Welcome to Banumathi Guru kitchen. இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக இன்னிலேருந்து குழந்தைங்களுக்காக லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நிறைய வெரைட்டி வேணும் இல்லைங்களா குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்காக. அதில் இது ஒரு ஸ்டார்டிங். இன்றைக்கி வந்து மஷ்ரூமில் செய்கிறோம். மஷ்ரூமில் நிறைய நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான ப்ரோட்டீன் இருக்குது. இன்றைக்கி வந்து அதில் புலாவ், மஷ்ரூம் புலாவ் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது கொஞ்சம் ப்ராசஸிங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது செய்யணும். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒரு போல் எடுத்துக்கணும். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் வந்து மஞ்சள் தூள் வந்து ஒரு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். அதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் காரப்பொடி. இது கொஞ்சம் நான் வந்து எடுத்துகிட்டு இருக்க அளவு வந்து அரிசி வந்து 200 கிராம்ஸ் தான். இது வந்து 2 பேர் நல்லா திருப்தியாக சாப்பிட்ற அளவுக்கு, அதாவது குழந்தைங்களுக்குன்னா 3 பாக்ஸ் போடலாம், பெரியவங்கன்னா 2 பேர் சாப்பிட்லாம். அதுக்கு வந்து இந்த அளவு 2 டீஸ்பூன் காரப்பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி. ஒரு பவுலில் வந்து நம்ம இதெல்லாம் 1 by 1 போட்டுக்கணும். ஒரு தக்காளி பாருங்கள், தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து ஆட் பண்ணிடணும். தக்காளியை சேர்த்துடலாம். இதில் இது காரப்பொடி போட்டிருக்கேன், கரம் மசாலா பொடி போட்டிருக்கேன், மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இதில் வந்து நறுக்கிய தக்காளி ஒரு கொஞ்சமாக ஒரு தக்காளி நறுக்கி போட்டிருக்கோம். அப்புறம் 1 கப்பு வந்து புதினா இதுலேயே சேர்த்துடணும். 1 கப்பு, அதாவது ஒரு கையில் நம்ம பிடிச்ச ஒரு பிடி இது வந்து புதினா, ஒரு பிடி வந்து கொத்தமல்லி, இதில் எல்லாம் சேர்த்துடலாம் 1 by 1. இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த காளான் வந்து பாருங்கள், நான் வந்து நல்லா டிஷ்யூ பேப்பரால் ஈரம் போக தொடச்சி தொடச்சி வச்சுருக்கேன். 2-3 டிஷ்யூவில் வந்து நல்லா ஈரம் ஆயிடுச்சு, எல்லாம் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்க, டிஷ்யூவில் தான் வச்சுருக்கேன். இல்லை ஈரம் கொஞ்சம் அதிகம் இல்லாமல் இந்த காளா இதை வந்து மஷ்ரூமையும் நம்ம வந்து இதில் சேர்த்துற போகிறோம். அந்த அளவுக்கு ஈரம் இருந்தது இது. நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். மஷ்ரூம் பிடிக்கும், குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு தான் இது. நம்ம இதில் மஷ்ரூம் இதில் என்னெல்லாம் சேர்த்துருக்கோன்னா காரம் பொடி, ஆக்சுவலாக புதினா, கொத்தமல்லியிலேருந்து தக்காளிலேருந்து எல்லாத்தையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து இதில் மஷ்ரூமை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு மஷ்ரூமையும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம வந்து இதில் வந்து முக்கியமாக 1 கப்பு தயிர், நல்லா 1 கப்பு தயிரையும் இதில் வந்து நம்ம சேர்த்துற போகிறோம்.
சேர்த்துட்டு இது நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இதெல்லாம் போட்டாச்சு. இதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் நம்ம ஒரு 10 மினிட்ஸ் இதை வந்து நம்ம அப்படியே தட்டு போட்டு மூடி ஊற வச்சிடலாம். இதில் வந்து நம்ம வந்து அரிசியை வந்து நான் வந்து சீரக சம்பா அரிசி எடுத்துருக்கிறதுனால ஒரு 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு ஊற போட்டு. இதை வந்து நம்ம தண்ணியை வடிச்சிட்டு இதை வந்து நம்ம கொஞ்சம் நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துடலாம். இது ஒரு பக்கம் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து குக்கரை வச்சு செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்து நெய்யில் வறுத்துக்கலாம் ஒரு பக்கம். இது நம்ம வந்து குக்கரை வச்சுருக்கேன், அது பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். 200 கிராம் ரைஸுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதில் ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் நல்லா ஒரு 1/2 டீஸ்பூன் ஜீரகம் போட்டாச்சு. போட்ட இதில் ஒன் பை ஒன்னாக பச்சை மிளகா, அதாவது பச்சை மிளகா போடுறதுக்கு முன்னாடியே பிரிஞ்ச இலை, கொஞ்சமாக ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி பாருங்கள் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இஞ்சி இதில் சேர்த்துடலாம். இது நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா வெங்காயம், நான் பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது சேர்த்துக்கலாம். நல்லா சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் கத்தரில். இதில் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டு இதில் நம்ம சாய்ஸ் தான். வீட்டில் பட்டாணி இருந்தால் பட்டாணி சேர்த்துக்கலாம். நீங்கள் காலிஃப்ளவர் அந்த மாதிரி வீட்டில் ஏதாவது இருந்தால் அது சேர்க்கலாம். நான் இன்றைக்கி ஒன்லி மஷ்ரூமும் கேரட்டும் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட் மட்டும் இதில் சேர்க்க போகிறேன். பட்டாணி இருந்தால் கூட நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு வதக்கினதுக்கப்புறமா நம்ம கேரட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம விருப்பம், காய்கறிகள் இஷ்டமாக இருந்தால் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆனால் மஷ்ரூம் வந்து மஷ்ரூம் புலாவுன்றதுனால அதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். வெறும் பட்டாணி, காலிஃப்ளவர், வேறு எந்த வெஜிடபிள்ஸும் சேர்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ இது சேர்த்தாச்சு. இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துடலாம். ஒரு 200 கிராம்ஸ்ன்றதுனால ஒரு டீஸ்பூன் உப்பு, கல்லுப்பு சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம பாருங்கள், இதில் எல்லாம் தயிர், காளான், இது புதினா எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா? இது பூரா இதில் ஆட் பண்ணிடலாம்.
கொத்தமல்லி, புதினா, தயிர், மஷ்ரூம், அப்புறமா இது கரம் மசாலா பொடி, பச்சை மிளகாத்தூள், இது எல்லாம் இதில் சேர்த்தாச்சு. இப்போது இது வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து அரிசியை வந்து கொஞ்சம் நல்லா நெய் விட்டு வதக்கிக்கலாம். இது ஆக்சுவலாக 1/2 அன் ஹவர் ஊறின அரிசி. இந்த அரிசியை கொஞ்சமாக நெய் விட்டு இப்போ வறுத்துக்கணும். இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் நெய் விட்டுட்டு இப்போ அரிசி ஆக்சுவலாக நல்லா ஊறி இருக்குது ஒரு 1/2 அன் ஹவர். இதை வந்து நெய்யில் வறுத்துக்கலாம். இதை இது வந்து இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா தான் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். நெய்யில் நல்லா வதக்கி போடலாம். அப்படியே போடுறது வந்து நம்ம நார்மலாக நம்ம யூஸ் எல்லா ரைஸ்க்கும் நம்ம அப்படியே என்ன பண்ணுவோம், அரிசியை கழுவி ஊற வச்சுட்டு அப்படியே அதில் ஆட் பண்ணிடுவோம். இது வந்து கொஞ்சம் நல்லா நெய்யில் வதக்கிட்டு போட்டால் இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அரிசி நல்லா வறுத்தாச்சு. இது வந்து தண்ணி இதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் தண்ணி இருந்ததெல்லாம் ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அரிசியை வந்து நம்ம இங்கே மஷ்ரூம் எல்லாம் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதோட வந்து இந்த அரிசி ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து தேவையானது எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. அரிசி மட்டும்தான் சேர்க்கணும். இதில் நல்லா அரிசியை வந்து நெய்யில் வறுத்து நல்லா ஒரு வாசனை. இதில் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் ஆக்சுவலாக வேலை ஜாஸ்தின்னு சொல்ல முடியாது. குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. மத்தியானம் லஞ்சு கொடுத்தீங்கன்னா மிச்சம் வைக்காமல் எடுத்துகிட்டு வருவாங்க. பேரண்ட்ஸ்க்கு வந்து அதுதானே ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். குழந்தைங்க மிச்சம் வைக்காமல் எடுத்துகிட்டு வந்தால், எடுத்துகிட்டு போகிறத எடுத்துகிட்டு வந்துட்டால் நம்மளுக்கு ஒரு மாதிரி சாயங்காலம் வந்தோடனே கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா. இது நல்லா சாப்பிட்ருவாங்க குழந்தைங்க. இப்போ தொடர்ந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ஒரு 1 வீக் காமிக்கலான் இருக்கேன். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து அரிசி இதில் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி விடலாம். இதில் வந்து இந்த அரிசியை வந்து நம்ம அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி விடணும். நார்மல் பொன்னி ரைஸ் அப்படின்னா 2.5 விடணும். இது வந்து ஆக்சுவலாக சீரக சம்பா அரிசின்றதுனால கொஞ்சம் அளவு கம்மி தண்ணி தான். ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டாக்க போதும். இது 200 கிராம்ஸ்னால் ஒரு 400 கிராம்ஸு, ஆக்சுவலாக 400 ml water.
பாருங்கள், இப்போ எல்லாமே இதில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது சவுண்டில் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டீம் அடங்கியாச்சு. எப்படி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். மஷ்ரூம் புலாவ் அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக நீங்கள் செய்யணும், செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? பார்த்தா சாப்பிடணும் போல் இருக்கா? அவ்வளோ பிரமாதமாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இப்போ சர்விங் பவுலில் சர்வ் பண்ணலாம். நல்லா ஒரு தம் போட்டால் எப்படி ஆகுமோ பிரியாணி, அந்த அளவுக்கு ஆகிருக்கு பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுக்கு கேரட் மட்டும் நான் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம வீட்டில், உங்களுக்கு வீட்டில் பட்டாணி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். சூப்பரான மஷ்ரூம் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள். ஆல்ன்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் வரும். கண்டிப்பாக இந்த வாரமெல்லாம் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுக்கக்கூடிய ரெசிபி தான் பண்ண போகிறேன். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு காலையில் எழுந்திரிச்சு என்ன பண்ணணும் என்ன பண்ணணுன்ற யோசனை கண்டிப்பாக எல்லா பேரண்ட்ஸுக்கும் இருக்கும். இதை பார்த்தா ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.